அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் அறுபத்தி மூன்று ஏழாயிரத்தி அறுபத்தி மூன்றாவது நிகழ்வுக்கு உங்களுக்கு திருக்குறள் எண்ணூற்றி இருபத்தி எட்டாவது திருக்குறளையும் கூடா நட்பு என்ற அதிகாரத்தில் எட்டாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு கோபாலையா அவர்களையும், அடுத்த நிகழ்வுக்காக இணைந்திருக்கக்கூடிய மித்ரா சபிதா அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய இணைந்து கொண்டிருக்க இணைய மொழியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவர் எட்டாவது திருக்குறள் என்ன சொல்றார்? ஏன் கேக்குதுங்களா தெளிவா? ஹெட்போன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம ஆரம்பிச்சிடலாம்.
கேக்குது கேக்குது கேக்குதுங்க.
கேக்குது கேக்குது கேக்குது.
ஆஹ் எட்டாவது திருக்குறள், தொழு தகையுள்ளும் தொழுதகையுளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து என்று பேசுகிறார். தொழுத கையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து என்று இந்த இடத்துல அனைத்து என்றது அதே மாதிரி டிட்டோ அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு வள்ளுவர். என்ன இதை பயன்படுத்துறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பகைவர்கள் இருக்கிறாங்க, பகைவர்கள் திடீர்னு வந்து இறங்கி வந்து பேசுறாங்க. ஐயா, அதாவது இதுவரை எதிர்த்து கொண்டிருந்தவன் இதுவரை நம்மை அதை செய்ய விடாமல், இது வந்து பெரிய பெரிய நாட்டிற்காக அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துக்க கூடாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இது பொருந்தும். சில நேரம் நீங்க விலங்குகள்ல இருந்து கூட அதை நீங்க கத்துக்கலாம். அதாவது நீங்க ஒரு படை இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த படை இருக்கு அப்படின்னா, அதாவது ஒரு முதல்ல ஒருத்தனை உள்ள வர விடுறது, மொத்தமா அவனுடைய இடத்துல இருந்து அவனை பாதுகாப்பா இருக்க மாதிரி எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிட்டு உள்ள வர விடுறது. முழுக்க உள்ள வர விட்ட உடனே குத்து போட்டு அடிக்கிறான். இது படைகள்ல பாத்தீங்கன்னா தெரியும். அந்த படையை முழுசா, அதாவது யார் எதிர்க்க ஆளே இல்லை, பயந்து ஓடுற மாதிரி ஓட வச்சிருவாங்க. அந்த ஒரு பெரிய படை உள்ள வந்தவொடனே அந்த படையை சுத்தி வச்சு அடிப்பாங்க. இது ஒரு வகையான இது. இன்னொன்னு, அவனை உள்ள வர வைக்கணும், நம்ம இடத்துக்கு வர வைக்கணும். என்ன பண்றது?
அவனை தொழுது, ஐயா உன்னைய மாதிரி நல்லவன் இல்லையா, வாங்கய்யா நீங்க என் ஊருக்கு வாங்கய்யா, என் ஊருக்கு வந்து உங்களுடைய பெருமையெல்லாம் காமிங்க, உங்களை மாதிரி நல்லவர் யார் இருக்கா அப்படின்னு பகை இதுவரை எதிர்த்து கொண்டிருந்தான். இவனை அழிக்க வேண்டும் என்று து-, துடித்து கொண்டிருந்தான். திடீர்னு வந்து அவனுடைய அடையாளத்தை மறைக்கல. நல்லா நீ முத்துநாதன் மாதிரி சிவவேடம் தாங்கி வரல. முத்துநாதன் என்ன பண்ணா, அவனுடைய எதிரி தன்மையையே மறைச்சிட்டு உள்ள வந்தான். அதே நீங்க மத்த நாயன்மார்கள்ல பாத்தீங்கன்னா ஆஹ் சில பேர் வாழ் வீரர்களாக இருப்பாங்க, அவங்களை வெல்லவே முடியாது. வெல்லவே முடியாத போது சில நேரம் வந்து அதுவும் எதிர்த்து தான் கூப்பிடுவாங்க, மறைச்சுக்கிட்டு வந்து கூப்பிடுவாங்க, அது அது வேற. ஆனா நம்மளுடைய முதுகுல குத்துறவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆஹ் என்னை நம்பி நீங்க வந்து கையெழுத்து போட, அதாவது நண்பராக பழகி துரோகியாக மாறக்கூடியவர்கள். ஆனா இங்க நேராகவே வள்ளுவர் எதை பத்தி பேசுறாரு அப்படின்னா, நம்ம நண்பர்களால் கூட பகைவர்கள் இருக்கலாம். ஆனா பகைவரே வந்து நம்ம திடீர்னு வந்து பேசினாலும் அதுல பிரச்சனை இருக்கு. அதாவது இங்க ரொம்ப முக்கியமான செய்தி நம்ம எதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, ஒருத்தன் நம்மிடம் பணிகிறான், அவன் நம்முடைய எதிரி அப்படின்னு, அதாவது நேருக்கு நேரா எதிர்த்து நிற்கக்கூடியவன் எதிரி, அவனை கூட மன்னிச்சிடலாம், அவனை கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஆட்களை புரிந்து கொள்வது மிக கடினம். ரொம்ப பணிஞ்சு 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 கூடயே இருப்பான். நீங்க சில இதுல கூடயே இருந்து கையெழுத்து வாங்கிட்டே இருப்பான். அந்த நீங்க இந்த இதுக்கு கையெழுத்து போடணும், நம்ம அவன் மேல இருக்க நம்பிக்கையில கையெழுத்து போட்டோம்னா அந்த கையெழுத்துல உன்னுடைய பதவியே போயிடுச்சு, இல்ல உன்னுடைய சொத்து பத்தெல்லாம் எனக்கு எழுதி கொடுத்தாச்சு, நீ வெளியில போ அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இந்த மண்ணில் இந்த உலகத்தில் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு இப்படிலாம் நடக்கும் அப்படின்னா சொல்ல, இப்படிலாம் நடந்தது. அப்பனா இந்த மாதிரியான செயல்கள் இருக்கிறது. அப்படின்னா வள்ளுவர் இங்க நேரடியா என்ன பேசுறாரு அப்படின்னு பார்க்கும்போது, ஒருத்தன் உன்னை பணிகிறான் என்பதால், அதாவது இதை நமக்கு கூட எடுத்துக்கலாம். அதாவது நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், அதாவது இறைவனை எல்லா இடங்களிலும் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அந்த உணர்வு நம்மகிட்ட இருக்கா அப்படின்னா கிடையாது. அதாவது அந்த உணர்வு வேணும்னா அது இயல்பாகவே வேணும். எல்லா இடத்துலயும் இறைவனை பார்க்கக்கூடிய பக்குவம் நமக்கு வேணும். ஒரு முறை கோயிலுக்கு போயிருக்கேன், இதே அதாவது கோயிலுக்கு போயிருக்கும் போது சுத்தி வந்துகிட்டு இருக்கும்போது, அது மதுரை கள்ளழகர் கோயில், கள்ளழகர் கோயில்ல சுத்திக்கிட்டு இருக்கும்போது ஆஹ் வரிசையில இருக்கும் ஒரு பையன் பின்னாடி வேகமா அவன் பாட்டுக்கு சாமியோட பேரை சொல்லிக்கிட்டு அவன் பாட்டுக்கு வேகமா வந்தான். வந்தவன் என்ன பண்ணா, அவனுக்கே தெரியாம அவன் கால் என் கால்ல நல்லா பலமா பட்டுருச்சு. எனக்கு சர்ன்னு கோபம் வந்துச்சு.
ஏண்டா பார்த்து வரமாட்டியா அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு திரும்பி பார்த்தா அவனை காணோம். உண்மையிலேயே காணோம். இப்படி இப்படிலாம் திரும்பி பார்த்துட்டேன், காணோம். பார்த்தா கால்ல விழுந்து, கால்ல சாஷ்டாங்கமா விழுந்திருக்கான். விழுந்து காலை தொட்டு கும்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டான். அப்பதான் எனக்குள்ள ஒரு, அதாவது ஒரு அவன் விழுந்தான்ல, என் கால்ல விழுந்தான்ல, அதனால நான் பெரியவனா, நான் சாதிச்சிட்டேனா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அவன் அவன் தன்மையை அவன் வெளிப்படுத்தி, அவன் என்னுள் இறைவனை பார்த்திருக்கிறான். அவன் எனக்குள் இருக்கக்கூடிய இறைவனை அவன் வணங்கி சென்று விட்டான். ஆனால் எனக்கு நான் அவனுக்குள் இருக்கக்கூடிய இறைவனை கண்டுபிடிக்கவில்லை. இது ஆன்மீகத்துல நான் சொல்லக்கூடியது. நான் இறைவனை தேடும் போது நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒரு முறை ஒரு பதி பதிப்பகத்துல போயிருக்கேன். எழுபது எழுபத்தி ஐந்து மதிப்பு இருக்கக்கூடிய ஐயா, அவர் வந்து நிறைய ஆன்மீக பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எதேச்சியா பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் ஒரு புத்தகம் பத்தி கேட்டா, ஐயா நான் உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொன்னா, பேசிட்டு போகும்போது திடீர்னு காலில் விழுந்துட்டார். நான் பொசுக்குன்னு பயந்து போயிட்டேன். நான் அவர் காலில் விழுந்தேன். ஐயா இப்படிலாம் நீங்க பண்ணக்கூடாதுங்க ஐயா. நான் எங்கெங்க தம்பி உங்க காலில் விழுந்தேன், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனைத்தானே வணங்கினேன் அப்படின்னு. நீங்க எனக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை வணங்கினேன், நான் உங்களுக்குள்ள இருக்க இறைவனை வணங்கினேன். அதாவது இந்த அப்பனா அவர் என்ன சொல்றது, என்னுடைய அகங்காரம் அங்கே விழித்து கொண்டிருந்தால் அவர் என் காலில் விழுந்ததாகவோ இல்ல அந்த சிறுவன் என் நான் பெரிய என்ன சொல்றது அவனாக்கும் இவனாக்கும் நான் நினைச்சிருந்திருப்பேன். அது இல்லை. அதைத்தான் இங்கேயும் வந்து பேசுறாரு. அதாவது இது ஆன்மீகத்தை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டீங்கன்னா, ஒருவர் நம்ம கா பணிகிறார், நம்ம காலிலேயே விழுகிறார் அப்படின்னா நமக்கு இல்ல என்ன வந்துரும், நாம் பெரியவர், நாம் சிறந்தவர் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துரும். ஆனால் அவர் சொல்றாரு, அப்படி நினைச்சிடாத, எப்பயுமே உன் நிலையிலிருந்து நீ சமநிலையிலிருந்து மாறிடாத. அதாவது நான் சவுகார்பேட்டையில நான் ஒரு மூன்று வருடம் ஒரு நிறுவனம் அப்ப வச்சிருந்தேன். நிறுவனத்தோடைய தலைமை பொறுப்புல இருக்கும்போது அங்க நிறைய பேர் வட இந்தியர்கள் நான் பார்த்திருக்கேன். பெரியவர்கள் அங்க வரும்போது சண்டை போட்டுக்கிட்டே தான் வருவான், திட்டிக்கிட்டே தான் வருவான். சின்னவன் பெரியவன் அப்படின்றது, அது பெரியவர்கள் இருப்பாங்க, அவங்க ஏதோ ஒரு வியாபாரம் குடும்ப பிரச்சனை சண்டை போட்டுக்கிட்டே தான் வரும். வரும் வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தா இவர் பக்கத்துல வந்தோடனே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு திரும்ப அதே இது காலில் விழுந்து விட்டான் என்பதால் அவன் அவனுடைய காம்ப்ரமைஸ் அப்படின்றதெல்லாம் அங்க கிடையாது. அவனுடைய நிலையில் அப்படியே தான் இருப்பான். ஆனா நம்ம அப்படி இருக்கோமானா கிடையாது. நம்ம எப்படி இருக்கோம்னா, ஒருத்தன் நம்மகிட்ட பணிந்து விட்டான் என்ற ஒரே காரணத்தினால் நம்ம நிலையிலிருந்து நம்ம ஓ இதை விட்டு கொடுக்கணும் போல இருக்கே, இவன் நல்லவனா இருப்பான் போல இருக்கே, இல்ல என்னைய நல்லவன்னு சொல்லிட்டானே, ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டானே அப்படின்னு நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, கொஞ்சம் அந்த இடத்துல என்னை புகழ்பவர்கள்லாம் இங்க பக்கத்துல அவன் நல்லவனா தான் இருப்பான் அப்படின்னு நம்ம நினைச்சிருவோம். என் நண்பனாகத்தான் இருப்பான், என்னை மதிப்பவனாகத்தான் இருப்பான், என்னை பெரிதாக நினைப்பவனாகத்தான் இருப்பான் நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றார், முத்தநாதன் போலவும் இருக்கலாம்.
உனக்கு எப்ப நேரம் வரும்னு பார்த்து கத்தியில குத்துறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கலாம். அதனால உன்னை தொடுகிறான் என்பதால் அவன் கையில் படை ஆயுதம் இருக்கும். படைன்றது ஆயுதம், மிக மிகப்பெரிய படையெல்லாம் நீங்க நினைச்ச படைன்றது ஆயுதம் என்ற ஒரு பொருள் அவன் கையில் இருக்கும். இது சரியான எடுத்துக்காட்டு முத்துநாதன் தான். காளிதாசர்லயும் ஒரு இடத்துல வரும். நீங்க காளிதாசர் படம் பாத்தீங்கன்னா தெரியும். அவனை ஒரு ஒரு சாமியார் வந்து அவனை பலி கொடுக்கறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பார். அப்ப வந்து காளிதேவி வந்து அப்படி செய்யாதே அப்படின்னு சொல்ற மாதிரி வரும் அந்த கதை. அவனை குத்துறதுக்காக அவனை நீ வணங்கு, நான் உனக்கு பெரிய ஞானத்தை தருகிறேன் அவன் சொல்ல, அப்படியா நீங்க முதல்ல வணங்கி காட்டுங்கன்னு சொல்லி திரும்ப இவன் குத்துற மாதிரி அந்த கதை போகும். ஆனால் படை ஒடுங்கும், அவன் தொழுத கையில் ஆயுதம் இருக்கலாம். உன்னுடைய நெஞ்சில் உன் கழுத்தை அறுப்பதற்கோ உன்னை கொல்வதற்கோ ஆயுதம் அங்கே இருக்கலாம் என்று வள்ளுவர் பேசுகிறார். அதுபோலத்தான் அதுபோலத்தான் அதாவது பணிந்துதான் அப்படின்னு இல்ல, ஒன்னார் அப்படின்னா பகைவர்கள் அழுத கண்ணீரும் அது போலத்தான். இப்போ உண்மையின் அதாவது சில நேரம் ப உன்னை எதுவரை எதிர்த்துக்கிட்டே இருந்தவன் வந்து இல்ல என்ன அதாவது அழுது ஆஹ் வந்து நான் வந்து உங்களெல்லாம் நீங்கெல்லாம் அவ்வளவு பெரிய ஆள், உங்களெல்லாம் நான் பகைச்சிருக்க கூடாது, எனக்கு நீங்க இந்த இடத்த உதவி செய்யுங்களே, இந்த இடத்துல எனக்கு விட்டு கொடுத்துருங்களே அப்படின்னு அவன் பேசும்போது அன்னைக்கு நீங்க செய்த தவறு உங்களை பின்னாடி ஒரு நாள் அது உங்களை அழிச்சிடும். அது இந்த பட படை இந்த எதிரிகள் செய்திகள்லாம் நமக்கு ரொம்ப ஒரு பிரச்சனையான ஒரு விஷயமா வரும். ஆனா இந்த இடத்துல நம்ம நுண்ணிப்பா கவனிக்க வேண்டியது, அதாவது ஒருத்தன் அழுதும் ஒருத்தனை வெல்ல முடியும், ஒருத்தனை தொழுதும் அவனை கொல்ல முடியும் அப்படின்றத வள்ளுவர் சொல்கிறார். இதை நாம் கவனத்தில் வைத்துக் கொண்டு, இது வந்து நட்பு அப்படின்றத தாண்டி இல்லை, எல்லா இடங்களிலும் இது இருக்கும். நீங்க அஹ் சரியா சென்னை போன்ற நகரங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு முக்கிய சாலை இல்லாம ஒரு போக்குவரத்து நெரிசல் மிக்க சாலையில சில பேர் வந்து, ஐயா நான் ஊருக்கு போகணும், நான் வந்து இங்கிருந்து நான் மதுரைக்கு போகணும் ஐயா, பணம் போயிடுச்சு எனக்கு, அந்த பேருந்துக்கு பணம் கொடுத்து நம்மளும் வாகன நெருக்கடி இவருக்கு ஏதாவது உதவி செய்யலாம்னு நம்ம ஒரு ஐம்பது ரூபா, ஐயா நான் மதுரைக்கு போகணும், மதுரைக்கு போகணுமா, எவ்வளவு ஐயா, நான் ஆம்னி பேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா கேட்கிறாங்க. நம்ம ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தா ஐயா இது இன்னொன்னு கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும், நாங்க ரெண்டு பேர் இருக்கோம் அப்படின்னு. ஏன் ஏன் நம்ம கேட்கலாம், இன்னும் நாற்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ட்ரெயின்ல டிக்கெட் இருக்கு அதுக்குள்ள போலாமே அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கு நமக்கு நேரம் இருக்காது. கேட்கணும்னா நம்ம ஓடி போனோம். சில பேர் நம்ம நன்மை செய்வதாக நினைத்து சில பேருடைய வலையில் விழுந்து விடு. இது வந்து ஒரு வகையான ஏமாற்றம், அதாவது அவங்க நம்மளை டார்கெட் பண்ணி ஏமாத்திருக்காங்க. இது போன்ற நிறைய ஏமாற்று வேலைகள் இங்கே இருக்கிறது. பணம் அப்படின்ற வகையில இது போயிடுது. சில நேரங்கள்ல பெரிய பெரிய தவறுகள் இங்கே நடந்து விடுகிறது. ஒரு பேருந்துல ஒரு பெண் வழி தெரிய வேற ஊருக்கு போறா, வழி தெரியாம போய்கிட்டு இருக்கு.
அங்கேயே ஒரு பெண் கூடயே வந்து, அம்மா அது தெரிஞ்சு போச்சு, இது திரு திருன்னு முழிக்கிறத பார்த்து தெரிஞ்சிடுச்சு. இது போன்று கேரளால நடக்குதுன்னு அதிகமா கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க என்ன பண்றாங்க, அந்த பெண்ணை அந்த பெண்ணே ஒரு ஏதாவது சாப்பிட கொடுத்து வசியப்படுத்தி கூட்டிட்டு போயிடுறாங்க. அந்த பெண்ணுக்கு முகத்துல பேச தெரியல, இது என்ன சொன்னாலும் கேக்குது. இது போன்ற வழக்குகள் பதிவாயிருக்கு. என்ன சொன்னாலும் கேக்குது, கூட்டிட்டு போய் எங்கேயாவது வித்துட்டு எங்கேயாவது போயிடுறது, இல்லாட்டி அங்க போட்டிருக்க நகை, அதாவது ஒரு மெஸ்மரிசம் மாதிரி பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க, வசியம் மருந்துகள்லாம் வச்சு. அப்பனா இந்த இடத்த சில இந்த இது வந்து பின்னாடி இருந்தாலோ யாரோ பார்த்து இந்த பொண்ணு சரியா பேசல, ஏதோ பிரச்சனை இருக்கு, நீங்க போங்க காவல் நிலையம் போங்கன்னு சொல்லி பார்த்து அங்க போனதுக்கு அப்புறம் அங்க போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லா மருத்துவ இதெல்லாம் செஞ்சு வந்த வர அவங்களை எனக்கு தெரியாது, சும்மா அந்த அம்மாட்ட இந்த ஊருக்கு எப்படி போகணும்னு நான் கேட்டேன், அவ்வளவுதாங்க நாங்க பண்ணேன், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அப்படின்னா நீங்க ஒரு போக்கு ஒரு அதாவது பெண் என்று நம்பி அந்த பெண் நம்பிய காரணத்திற்கு கூட சில இடங்கள்ல பிரச்சனை வந்து விடுகிறது. இந்த காலத்துல கூகுள் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம், இந்த நீங்க மொபைல் டிவைஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு பெரிய பாதுகாப்புகள் இங்கே இருக்கிறது என்பதை நாம் இங்கே அஹ் உணர்ந்து கொள்ள வேண்டியது. அது பெண்களுக்கும் சொல்றேன், ஆண்களுக்கும் சொல்றேன், அஹ் சிறுவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் நமக்கு அதாவது நாம் நம்முடைய சுய முடிவுகளை நாம் எடுக்க வேண்டும். அடுத்தவர் நம்ம நல்லா பேசுகிறார் என்பதால் அவர் நன்றாக இரு அவர் நம்மள ஆஹ் ஆஹ் நல்லாதான் யோசிக்கிறார் அப்படின்னு நம்ப முடியாது என்பதை சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். நேரம் ஆயிடுச்சு, இருந்தாலும் நம்ம கருத்தை முடிச்சுட்டு வந்துடலாம். ஆஹ் ஐயா நம்ம கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்கய்யா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
தமிழாக இயக்கம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும் அடுத்த நிகழ்வுக்காக வந்திருக்கக்கூடிய
சுப்பிரமணியம் ஐயா வந்துட்டாங்க ஐயா.
சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மித்ரா வேலாயுதம், சபிதா ஆகிய அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல சிந்தனை. ஆனா எனக்கு இது நேரடியாகப்பட்டது. சுப்பிரமணியம் ஐயா வந்துட்டாங்கன்னா நம்ம அந்த நிகழ்வை சொல்லலாம், உண்மையை சொல்லலாம். நம்ம கடந்த மாதம் எட்டாம் தேதி காரைக்குடிக்கு போயிருந்தோம். டாக்டர் உமையாள் ராமநாதன் கல்லூரிக்கு போறப்ப மதிய நேரம் ஆயிடுச்சு. சாப்பாட்டு நேரத்துக்கும் கொஞ்சம் முன்னாடி போனோம். போய் கீழே வாகனத்தை விட்டு கீழே இறங்கின உடனே கல்லூரி முதல்வர் வந்தாங்க. எனக்கு நல்லா பயிற்சி உள்ளவங்க, தெரிஞ்சவங்க. ஆனா திடீர்னு வந்து காலில் விழுந்து வணங்கிட்டாங்க. இறங்கி அவங்க அலுவலகத்துக்கு போறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த அளவுக்கு கல்வி அறிவோ போக்குவரத்து இருக்கோ இல்லைங்கிறதுல எதுவுமே தெரியாது. நானும் அவங்களுக்கு ஈக்குவல் இல்லை. ஏன்னா அவங்க ஒரு கல்லூரி முதல்வர். கல்லூரி முதல்வருங்கிற அந்த இடம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப பெரிய இடங்க. அப்பேற்பட்ட ஒருத்தர் கல்லூரி முதல்வர் வந்து இப்படி செஞ்சுட்டாங்களேன்னு மன சங்கடப்பட்டு உள்ள போய் எல்லாரும் அவங்களுடைய அறையில உட்கார்ந்து இருக்கிற போது அதுக்கு விளக்கம் கொடுத்தாங்க. எல்லாரையும் வச்சு பேசணும்.
ஐயா அவங்கெல்லாம் நாங்க கல்லூரிக்கு வேலைக்கு வர்ற போது இருபத்தி மூன்று வயசு தான், படிச்சு முடிச்சது வந்துட்டோம். ஆனா வந்த உடனே எங்களை எல்லாம் காப்பாற்றுறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அந்த நேரத்துல என்ன நடந்துச்சு, எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா வீறு கொண்டு எழுந்து செயல்பாடுகள்ல தலையிடுவது நம்முடைய கடமையாக அந்த காலத்திலே கொண்டிருந்தேன். அது ஒரு நிகழ்வு, அதை எண்ணி பார்க்க வேண்டியது. ஆனா நம்மளுக்கு அது பொருந்துமா அப்படின்னு கேட்டா பொருந்தாது. அப்புறம் கல்லூரி முதல்வர் அறையிலையும் மேடையிலையும் இரண்டு முறை வணக்கம் செலுத்தினாங்க. அதெல்லாம் ரொம்ப இன்னைக்கு நினைச்சா கூட பயமா தான் இருக்கு. எந்த அடிப்படையில அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய நிகழ்வு. இப்ப இந்த குறளை பொறுத்தவரை தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும், முத்துநாதன் தான் நேரடி எடுத்துக்காட்டு. ஒன்னார் அவரோடு ஒத்திருக்கக்கூடியவர்கள் அழுத கண்ணீரும் அணைத்து, அழுது சாதிக்கக்கூடிய நிலைப்பாடும் இப்படித்தான் இருக்கும். நம்ம தான் கவனமா இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றொரு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, தம்பி அண்ணன், அண்ணன் தம்பி. அண்ணன் வந்து அண்ணனை ரொம்ப முழுசா நம்புறாரு தம்பி. அண்ணன் வந்து மூணு பேர், அண்ணன் தம்பி மூணு பேரும் மூணு பேருக்குரிய இடத்த பதிஞ்சு பதிவு பண்ணிட்டாரு. அதுக்கு பதிவு பண்றதுக்கு முன்னாடி கையொப்பம் வாங்கணும். இந்த கையொப்பம் வாங்குறப்ப அண்ணன் எழுந்து நின்று தம்பி ரெண்டு பேர்கிட்டையும் இந்த கை வச்சு மறைச்சிக்கிட்டு எழுதுனதை கை வச்சு மறைச்சிக்கிட்டு கையெழுத்து வாங்குறாரு. ஆனா நம்ம அண்ணன் தானே, அவர் பொய் சொல்ல மாட்டாரு, ஏமாற்ற மாட்டாரு அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டாங்க. இப்ப திருப்பி வந்து நடைபாதைக்கு இடம் இல்லை. கேட்டா அவங்க சொல்றாங்க, நீங்க தானப்பா கையெழுத்து போட்டு கொடுத்தீங்க, நானா வந்து உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்க தானே நம்பி கையெழுத்து போட்டீங்க அப்படிங்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த விவாதம் தீரல. எங்க குடும்பத்துலதான் அது நடந்தது. இந்த சிந்தனையெல்லாம் வெளிப்படுத்தி நம்முடைய நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கிற அத்தனை தமிழறிஞர்களுக்கும் பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது அவங்க அதாவது வள்ளுவர் என்ன சொல்லலைன்னா, காலில் விழுறவங்க எல்லாம் கெட்டவங்கன்னு சொல்லல, அழுகுறவங்க எல்லாம் கெட்டவங்கன்னு சொல்லல, ஆனால் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்றத மட்டும் சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவங்க உண்மையிலேயே உங்களை ரொம்ப போற்றக்கூடிய ஒரு மங்க பெண்ணாக அவங்க இருக்காங்க. அதனால மிகச்சிறந்த அது உண்மையில நாங்கெல்லாம் பிரமிச்சிருக்கணும். ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா அதை நினைவு கொண்டது. அடுத்தது சுப்பிரமணியம் ஐயா அவர்கள்.
வணக்கம் ஐயா. தமிழ்நாடு இணைவும் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவிஞர் வேந்தர் சிவச்சமிச்சர் ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற நமது கவிஞர் பன்னாட்டு இயக்குனர் அன்புடன் ஆனந்த் அவர்களுக்கும், இப்பதான் இன்றைக்கு அமெரிக்கா போய் சேர்ந்திருக்கிறார். சேர்ந்த உடனேயே உடனே அவர் இங்கே நமது இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார் என்பது நமக்கு பெருமை. எந்த அளவுக்கு தமிழ்நாடு இணைவோம் நேசிக்கிறார் என்பது தெரிகிறது. இறைஞானம் பெற்ற புத்திஞானம் அம்மா அவர்களுக்கும், அடுத்தக்கு அடுத்தது பவானி ஸ்ரீ அவர்களுக்கும் நமது வாழும் வரலாறு ஆஹ் நமது இலக்கணத்திலே மிக சிறப்பாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற கூட்டு மாவட்ட ஆளுநர் கோபால் ஐயா அவர்களுக்கும், ஆஹ் இன்னும் இதிலே மித்ரா ஆஹ் அவர்களுக்கும், இணைந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பான ஒரு குரல். ஐயா அவர்கள் சொல்கின்ற போது கூட முத்தநாதரை சொன்னார். ஆம், எல்லோரும் அப்படி அல்ல, ஆஹ் தொழுகின்றவர்கள் தொழுத கை உள்ளேயே மறைந்திருக்கும் ஆயுதம் என்று சொல்கின்ற பொழுது நிறைய அரசர்கள் இடத்திலே இதை நாம் நிறைய பார்த்திருக்கிறோம். ஆஹ் வாழ்க்கையிலும் சில இடங்களிலே ஆஹ் நம்மை புகழ்வது போல புகழ்ந்து கும்பிடுவது போல வந்து ஆஹ் சில நிகழ்வு கெடுதலை செய்கின்றவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆஹ் நாம் தான் யாரை என்று எப்படி இருக்கிறார்கள் என்ற அடையாளம் பார்த்து ஆஹ் அவர்களுடைய நட்பை கொள்ள வேண்டும். எல்லோரும் அப்படி அல்ல, ஆஹ் தொழுகின்றவர்கள் எல்லோரும் அப்படியா, அப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். அவர்களிடம் நீங்கள் கவனமாக இருங்கள் என்பதைத்தான் வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதைத்தான் ஐயா அவர்கள் நிறைய எடுத்துக்காட்டுகளை சொல்லி கேரளத்திலே நடந்த நிகழ்வுகள், மற்ற பேருந்திலே நடக்கின்ற நிகழ்வுகளை எல்லாம் எடுத்து சொல்லி இன்னும் நம்மை கவனமாக்கி இருக்கிறார் என்பதுதான் கேட்பவர்களை அந்த குரலின் மூலமாக எச்சரிக்கை செய்திருக்கிறார், கவனமாக்கி இருக்கிறார் என்பதாகத்தான் நான் உணர்கிறேன். இந்த குரலை ஒவ்வொரு குரலுக்குள்ளும் ஒரு பெரிய மிகப்பெரிய பொருள் பொதிந்திருக்கிறது. அதை வேறு ஒரு கண்ணோட்டத்திலே இன்றைய நிகழ்வுகளோடு நிறுவனர் அவர்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த குரலும் அப்படித்தான் என்பதையும் சொல்லி ஆஹ் வாழ்த்துகிறேன் ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க நன்றிங்க ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து அடுத்தது அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம். வாங்க ஆனந்தி அவர்களே.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனரும் பொழிவாளருமான தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம் அவர்களுக்கும், தற்சமயம் கருத்து வழங்கிய எங்களுடைய வாழும் வரலாறு வாழ்நாள் சாதனையாளர் பேரறிஞர் அண்ணா விருதுக்கு சொந்தக்காரன் எங்களுடைய அன்பிற்கினிய ஐயா சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்களுக்கும், என்னோட அன்பு தோழமைகள் முத்துஞானம் இணைஞ்சிருக்கிறாங்க, கூட்டு மாவட்ட ஆளுநர் முத்துஞானம், அன்பு தோழி அன்பழகி இருக்காங்க, ஆஹ் அன்பு சகோதரி மனிஷா இருக்காங்க. அனைவருக்கும் அவங்க கூட்டத்துல இருக்கிற இன்றைக்கு அடுத்த நிகழ்விற்காக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் செல்வங்களுக்கும் என்னுடைய வணக்கம். ஆஹ் ரொம்ப சிறப்பான ஒரு திருக்குறள். அருமையா நீங்க முத்துவடுகநாதர் அதை பத்தி எடுத்து முதல்ல ஆரம்பிச்சு சொல்லிட்டு, இந்த நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த மெஸ்மரிசம் மாதிரி செஞ்சு கூட்டிட்டு போறது, அது நிறைய இடங்கள்ல நம்ம செய்திகள்லயும் பாக்குறோம். ஏன்னா புதுசா அந்த முகத்தை வச்சே இந்த பிள்ளைக்கு தெரியல அப்படின்னா அவங்க ரொம்ப உதவி செய்யற மாதிரி செஞ்சு அவங்களுக்கு ஏதாவது கெடுதலை உண்டு பண்ணி வச்சிருவாங்க. கவனமா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு திருக்குறள் பதிவை தாண்டி ஒரு விழிப்புணர்வு பதிவா தான் நான் இதை பாக்குறேன். அது நீங்க சொன்னதுதான், அந்த காரைக்குடி கல்லூரியில விழுந்த அந்த முதல்வர் காலில் விழுந்தவங்க அவங்க சிறப்புக்குரியவங்க. அந்த வணக்கம் வேறு, இந்த வணக்கம் வேறு, இப்படி வச்சுக்கலாம். போலியான வணக்கத்திற்குள் ஆயுதம் இருக்கலாம், நம்மை அழிக்கக்கூடிய ஆயுதம் இருக்கலாம். அது போலியான வணக்கமா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு அதுக்கான சாமர்த்தியம் வேணும். அது கவனமா இருக்கணுங்கிறது தான் இங்க நீங்க சொன்ன ஒரு விழிப்புணர்வு. அடுத்ததா வந்து நம்ம சொல்லுவாங்க இல்லையா, உறவாடி கெடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சொல்லாடல் சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி நண்பன் மாதிரி பழகிட்டு ஆப்பு வச்சிருவாங்க. அது ரொம்ப கவனமா இருக்கணும் நம்ம. ஏன்னா அந்த நீலி கண்ணீர்னு இதெல்லாமே இதுல இருந்தா வந்திருக்கும் போல இருக்கு. அவ அவ அப்பவே நீலி கண்ணீர் வடிச்சப்பவே நான் சொன்னேன் அப்படிம்பாங்க சில பேர் அடி வாங்கினதுக்கு அப்புறம். அது மாதிரி அந்த கண்ணீர்ல வந்து ஐயோ அழுதுட்டான், மனசு வருந்தி அழுதுட்டான், அதனால சேர்த்துக்கிட்டேன் கடையில. பொதுவா அந்த கடைகள்ல எல்லாம் வேலை பார்த்தவங்க ஏதாவது பெரிய தவறு பண்ணிட்டு வெளியே போயிட்டு கால்ல விழுந்து ஐயா எனக்கு குடும்பம் கூட்டி இருக்குன்னு விழுந்து அழுதா கூட நம்ம சேர்த்திக்க கூடாது. ஏன்னா ஒரு தடவை தப்பு செஞ்சவன் திரும்ப வந்து அதை அதே இதை திரும்ப செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனா அதை நம்பி சேர்த்துட்டு பின்னாடி அடி வாங்குவோம். ஆயிரத்துல ஒருவன் திருந்திருப்பான். ஆனா அது நிறைய தவறுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய நாங்களே நிறைய பேசுற அளவுக்கு உங்களை சிந்தனையை தூண்டிய தங்களுக்கு, ஆனா நீங்க சுருக்கமா சொல்லுங்க அப்படின்னு ஒரு கட்டம் கட்டிய நிறுவனர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வாழ்த்தும் வணக்கமும். நன்றி.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆஹ் அடுத்தது முத்துங்க நம்ம கேட்டீங்களா?
ஐயா வணக்கம் ஐயா. அவை எல்லாருக்கும் பணிவான வணக்கங்கள். அவையில் இருக்கும் ஆளுமைகள் ரொம்ப சிறப்பான குரலா இருந்தது ஐயா. நிறைய செய்திகள் சொன்னீங்க. விழிப்பு சார்ந்து ரொம்ப அருமையா இருந்தது. ஐயா அவருக்கு பணிவான நன்றிகள்.
நன்றி நன்றி நன்றி. ஆஹ்.